உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணுறதுக்காக சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய ஃபஸ்ட்டு லைக் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ஃபர்ஸ்ட் லைக்ல இருந்து லாஸ்ட் லைக் போடுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. இதுவும் மண் பாத்திரம் தான் நானா, ஆனா இதை புடி பாருங்க.
ஆமாங்க, ஏன்னா லலிதா அங்கே கேட்கும்போது விட்டுட்டாரு.
அப்புறம் வந்து எனக்கு ஒரு டவுட்டுங்க, இந்த பாத்திரம் நான் வாங்கியிருக்கேன், இதுல சமையல் பண்ணணுட்டு. இதுல ஃபர்ஸ்ட் வந்து ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
ஹாய்.
ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்கிறாங்க. ஓ
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோங்க.
அப்படியா, சரி, ஓகே ஓகே ஓகே.
நெய் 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 நெய்.
நெய் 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 நெய்யா
நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோங்க. அதை வந்து
ஆயா கூடவா? சரி, ஓகே. ஐயோ,
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்பதான் ஸ்ரீவாணி வந்து பேசிக்கலாம், நீங்க கேட்க முடியும்.
என்ன நானா அப்படியா, அது கூட உந்தா? சரி.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஸ்ரீவாணி பாப்பாக்கு என்ன வாங்கியிருக்கோன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உழவர் ஸ்டோர்ல இருந்து தாங்க வாங்கியிருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்கு. சரி வாங்க, நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க. இது வந்து நான் செகண்ட் டைம் வாங்குறேன், ஃபர்ஸ்ட் டைம் வாங்கல. செகண்ட் டைம் ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் செகண்ட் டைம் வாங்குறேன். ஓபன் பண்ணலாம், இது ஓபன் பண்ணலாம்,
லலிதா என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்க? ஒன்று ஒன்றா காட்டு அப்படியே.
காட்டுறேன். ஆனா வந்து நம்ம வாங்கிக்கிறது எல்லாமே ரொம்ப முக்கியமா ஹெல்த்தியான பொருளுங்க. பாப்பாவுக்கும் ஸ்நாக்ஸுக்கு வாங்கியிருக்கோம், நம்மளுக்கும் ஹெல்த்தியான பொருள் சாப்பிட்றதுக்கு வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்ல, சுகர் பேஷண்ட் இருக்காங்கல்ல, அதுக்கும் அவங்க கிட்ட ப்ராடக்ட் நிறைய இருக்கு. பாப்பாவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா, ஈவினிங் டைம் என்ன ஸ்நாக்ஸ் கொடுக்கணும்ட்டு நம்ம அதை யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம வீட்லயே செய்யலாம், என்ன செஞ்சு கொடுக்கலாம்னு அதே யோசிச்சுட்டு இருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த உழவர் ஸ்டோர்ல வந்து நம்ம அது கவலையே பட தேவையில்ல. நம்ம குழந்தைகளுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ரெடி. அது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஆர்கானிக்ல தான் தயாரிக்கிறாங்க, நம்பி வாங்கலாம். நாங்க வந்து செகண்ட் டைம் வாங்கியிருக்கோம். சரி ஃபர்ஸ்ட் வந்து காட்டுறேன் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவுளுங்க. என்னன்னா உனக்கு தான் நானா தான் கொடுக்கலாம், சாப்பிடு.
அப்பாக்கா நானா உனக்கு? ஓகே, நீ ஓகே, சாப்பிட்லாமா? ஓகே. அப்படி சாப்பிட்ணுமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அவுள். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பால்லையும் கலக்கி சாப்பிடலாம், இல்ல நார்மலாவும் சாப்பிட்டுக்கலாம்.
அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா முடுக்கத்தான் கீரை. தோசைக்கு, இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம நல்லெண்ணெய், நெய் அந்த மாதிரி எது வேணாலும் ஊற்றி சாப்பிடலாம். இதுவும் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பொருள். அதுவும் இந்த வெயில் டைம்ல இது சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க.
ஆமாம், சட்னி எல்லாம் செய்யாமல் இருக்கும்போது இது கொஞ்சோண்டு போட்டு எண்ணெயில் போட்டு அப்படியே குத்துட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்.
அப்படிலாம் இல்லப்பா, நல்லா இருக்கும், நம்ம உடம்புக்கு நல்லது இல்ல, அதனால சொல்றேன்.
காலைல இப்போ சட்னி எண்ணெய் இல்லாமல் சட்னி சாப்பிட்ணுட்டா இது நல்லாயிருக்கும் ஃபேக்டாக.
அதுதான். அப்புறம் இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்நாக்ஸுங்க. இதுவும் ஸ்நாக்ஸ் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்னு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரிசி ஃபுல்லாவே ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா அரிசி வந்து நல்லா பொரிச்சு எடுத்திருக்காங்க. இதுல வந்து வேர்க்கடலை பிளஸ் பாத்தீங்கன்னா கலக்கா பருப்புன்னு சொல்லுவோம் நாங்க, அதுவும் வந்து கலந்துருக்கு. சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். இதுவும் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் தான் ஈவினிங் டைம்ல கொடுக்குறது. இது பாத்தீங்கன்னா ஆவாரம் பூ. ஆவாரம் பூ நம்ம வந்து டீ இல்லைங்க, இதுவும் சாதத்துல பிசைஞ்சு சாப்பிடலாம், இட்லி தோசை எல்லாத்துக்கும் சாப்பிடலாம். ஒரு ஒரு சிலருக்கு வந்து சாதம் பிடிக்கலன்னா இட்லி தோசைக்கு மேல தூவியும் சாப்பிடலாம், இல்ல நம்ம பொடியாவும் வச்சு சாப்பிடலாம்.
ஆனால் அது வந்து எல்லாருமே வந்து கசப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது டேஸ்ட்டாக இருக்குங்க,
இது கசப்பாலாம் இருக்காது, நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நாங்க ட்ரை பண்ணியிருக்கோம். இது சும்மா வாசனையும் சூப்பரா இருக்கும், பொடியும் நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பவுடர் எல்லாம் வாங்குறப்ப நம்ம இதுல எண்ணெய் ஊத்தலாம், நம்ம வீட்லயே நெய் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா அவங்க கிட்டயே நெய் இருக்குங்க. பாருங்க, அவங்க கிட்ட வந்து பசுமாடு இருக்கு.
சுத்தமான நெய்ங்க.
இது வந்து வாங்கிலாம் பால் வந்து எங்கேயும் வாங்கிலாம் அவங்க இந்த ப்ராடக்ட் பண்ணல, அவங்க கிட்டயே வந்து பசுமாடு இருக்கு. திறக்கும் போதே வாசனை எப்படி இருக்கு பாருங்க, எந்த ஒரு கலப்படமும் இல்லாத தயாரிச்ச நெய்யுங்க இது. பாருங்க பாருங்க, ஸ்ரீவாணி பாப்பா உங்க எதுக்கே சாப்பிட போறாங்க. இங்க நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் இது. சூப்பரா இருக்குமா? வாசனையா இருக்கு. என்னன்னா ஒரு கை, இந்த கை தான் விடணும். சொல்லுங்க,
சாப்பிடு சாப்பிடு. எப்படி இருக்கு?
அங்க சொல்ல எப்படி இருக்குன்ட்டு.
எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே ஸ்ரீவாணி. சூப்பராக இருக்கா? ஓகேங்க, நீங்களும் வாங்கிக்கோங்க. இது எங்கே வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா உழவர் ஸ்டோர்லேருந்து வாங்கினேங்க. கான்டாக்ட் நம்பர் கீழே போடுறேன், மறக்காமல் நீங்களும் ஆர்டர் பண்ணி நீங்களும் வந்து சுத்தமாக இருக்கிற நெய், சுத்தமாக இருக்கிற ஆவாரம் பூ, முடக்கத்தான் கீரை, அவுள் எல்லாமே.
அது மட்டும் இல்லப்பா, இங்க பாருங்க, இதுவும் ஒரு அவுளு. இதுவும் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸா நம்ம போட்டு கொடுக்கறது தான்.
நிறைய ஏகப்பட்ட ஆர்கானிக் பொருளுங்கெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. ஸ்நாக்ஸ்க்கும் சேர்த்துங்க ஃபுல்லாகவே.
அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பாருப்பா, இது பவுடர். இதுல வந்து நிறைய அதான் இதுவும்
இதுதான் ஸ்நாக்ஸ்க்கு லலிதா. இதுதான் உருண்டை போட்டு இப்போ இப்படியே சாப்பிட்லாம். இப்போ
இது வந்து உருண்டை போட்டும் சாப்பிடலாம், நம்ம பிஸ்கெட் மாதிரியும் பண்ணி சாப்பிடலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான பொருள் இது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் வந்து ஸ்நாக்ஸ் தான். இது பாத்தீங்கன்னா வந்து பிஸ்கெட்டாவும் சாப்பிடலாம், நம்ம லட்டு மாதிரி பிடிச்சும் குழந்தைக்கு கொடுக்கலாம்.
லட்டு பிச்சு சாப்பிட்ருவியா?
ஆமா, லட்டுக்கே லட்டு மாதிரி புடிச்சு கொடுக்கலாம்.
வேற என்ன லலிதா வாங்கியிருக்க?
இது நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் சாமான் இல்லப்பா, அதனால வாங்கினேன்.
இட்லி.
மினி இட்லி. ஸ்ரீவாணி பாப்பாக்கோசரம் வாங்குனது இது. குட்டி குட்டியா இட்லி சுட்டலான்னு,
உனக்கா? ஆ, ஓகே.
குட்டி குட்டியா பாப்பாக்கு இட்லி சுட்டு கொடுக்கலான்ட்டு இது வாங்குனது. ஓகேவா நானா? சூப்பரா? சரி. இது வந்து நம்ம தாளிக்கிறதுக்குங்க. நம்ம தாளிக்கிறது வந்து அந்த புளி உடஞ்சிச்சு, அதனால இந்த மாதிரி ஒன்று அரக்கோணம் போனால் அதனால வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, ஒன்றுத்தையும் விட மாட்டேன்றாங்க. விழுந்தது தண்ணி வடிக்கிறதுக்கு, ஃபில்டருக்கு, குழாக்கு போகிறதுக்கு எல்லாத்தையும் பிச்சிடுவான். மாமாக்கு சிசர் இல்லைன்ட்டு சண்டை போட்டுருந்தாரு, அதனால அவருக்கு ஒரு 2 சிசர் வாங்கினேன் முடி ட்ரிம் பண்றதுக்கு. ஏன்னா முடி முன்ன முன்ன வந்துருது அப்படின்னு சொல்லி.
மீசை, தாடி எல்லாமே சேர்த்து தான்.
இல்ல நெத்தியில தீல சுருண்ட முடி ஓ ஓ உன்னை சுத்தி வளைக்கிறே அந்த மாதிரி முடி கட் பண்றதுக்கு வாங்கினது இது.
ஓ!
அது பாப்பாக்கு கொடுக்க கூடாது. இது வந்து எதுக்கு பாத்தீங்கன்னா ஸ்ரீவாணிக்கு கோவம் வந்துச்சுன்னா எல்லாரையும் போட்டு வலசு வலசுன்னு வலசுவாங்க. அதுதான் இது. கரண்டி.
என்னண்ணா ஓகேவா? எங்க காட்டு?
ஓகே.
என்னது அது?
இது சரி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வாங்கியிருக்கோம் நம்ம. அப்புறம் வந்து நம்ம லட்டு ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் முக்கியமான திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கோம். அது எங்கேருந்து வாங்கியிருக்கோம்னு காட்டுறேன் வாங்க. என்ன கொம்பு சண்டைலாம் போடுறாங்க.
ஐயோ!
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவோட சேர்த்து நிறைய குட்டீஸுங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சேர்த்து நான் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல இருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் ஒன்று வாங்கியிருக்கேன். அது காட்டுறேன் பாருங்க. அது நான் எங்க வாங்கியிருக்கேன்னு பாத்தீங்கன்னா லாவன் கிரியேஷன் ஐடியில தாங்க வாங்கியிருக்கேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய குட்டீஸுங்கல இருந்து பெரிய பசங்க வரைக்கும் இருக்கு. ஆனா இது இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா ரெடிமேடு சப்பாத்தி, ரெடிமேட் பரோட்டான்றாங்கல்லங்க. அந்த மாதிரி ரெடிமேட் ரிப்பன் ஒண்ணு இருக்காங்க. அது ரெடிமேட் எடுக்கிறேன் நான், எடுக்கிறேன் நான். உனக்கு தான், உனக்கு தானா?
அங்க பாரு எத்த.
ஆரம்பமே அழகான பேண்ட் ஸ்ரீவாணி பாப்பாக்கு. அந்த மாதிரி ரெடிமேட் ரிப்பன்னா என்னன்னு நீங்க கேட்கலாம். ரெடிமேட் ரிப்பன்னா இப்ப காலையில குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறீங்களா, அப்ப டக்கு டக்குன்னு நம்ம வந்து அம்மாங்க டிஃபன் கட்டுவாங்களா, இல்ல குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கிளப்பிட்ட பார்ப்பாங்களா, இல்ல சமையல் செய்வாங்களா, இல்ல ஹஸ்பண்டை கடை வேலைக்கு அனுப்புவாங்களா, அந்த டென்ஷன்லேயே குழந்தைங்களுக்கு தலை வர மிஸ் பண்ணிடுவாங்க. நீ ஏன் வாரிக்கலாம்ல அப்படின்னுவாங்க. அந்த குழந்தைங்க தலையெல்லாம் வாரிக்கணும், அம்மா சுங்கு போடுமா சுங்கு போடுமான்னு ரொம்ப அழுவாங்க. அந்த சுங்கு போடுற பிரச்சனையே இல்லை. ஜஸ்ட் வந்து அந்த ரிப்பன் வாங்கி நீங்க போட்டுக்கலாம். ரெடிமேட் ரிப்பனுங்க அது. நான் அது வந்து அவங்க ஐடியில வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க அவங்க ஐடியை ஃபாலோ பண்ணிக்கங்க. அவங்க ஐடியை ஃபாலோ பண்ணாலே தினைக்கும் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, நிறைய நிறைய டிசைன்லாம் வருதுங்க அவங்க ஐடியில். நீங்களும் மறக்காம ஆர்டர் பண்ணிக்கோங்க. லாவன், அவங்க ஐடி பேர் என்ன?
இரு நானா, உனக்கு தான் நானா நான் தரேன், நான் எடுத்து வரேன்.
லாவன் கிரியேஷன்.
இந்த பேண்ட் இங்க வச்சு இல்ல இங்க வை, பேண்ட் வை, பேண்ட் வை.
நான் கான்டாக்ட் நம்பரும் போடுறேன், மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. லாவன் கிரியேஷனுங்க இன்ஸ்டாகிராம் ஐடி அவங்களது. ஓப்பன் பண்ணு ஸ்ரீவாணி, ஆர்வமாக இருக்கா?
மறுபடியும் நான் அவங்க ஐடி சொல்லிடுறேன். அவங்க ஐடி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி ஆவன் கிரியேஷன். ஓ சூப்பரா இருக்கு நானா. உனக்கு தான் நானா, உனக்கு தான், உனக்கு தான். தலையில போடணுமா?
தலைக்கு போகிறது தான், தலைக்கு போகிறது தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தலைக்கு போகிறது. தலைக்கு போடு லலிதா ஸ்ரீவாணிக்கு. எங்க காட்டு ஸ்ரீவாணி, சூப்பராக இருக்குது.
அங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இரு, அங்க காட்டலாம், இரு, பாப்பா போட்டு காட்டலாம்.
போட்டு பார்க்கலாம், உனக்கு போட்டு பார்க்கலாம், உனக்கு போட்டு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லலாம்.
அங்க பாருங்க ஸ்ரீவாணிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகேவா? நானா காட்டு ஸ்ரீவாணி, கையேடு.
கேளுங்க, நான் எப்படி இருக்குன்னு கேளுங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க, அழகாக இருக்குங்க எல்லாமே.
எல்லாம் உனக்கு தான், உனக்கு தான். அந்த போடுறேன், அம்மா போடுறேன். எடுத்துட்டீங்களா? நிறைய கிளிப் இருக்குங்க இங்க பாருங்க.
இருந்தா இருந்தா கையேடு கையேடு, இப்படி திரும்பி இப்படி திரும்பி.
அங்க பாருங்க, அங்க பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி காட்டு. சூப்பராக இருக்குது. இது வந்து லாவன் கிரியேஷன் தாங்க வாங்கணும் இன்ஸ்டாகிராம் பேஜ். மறக்காமல் நீங்களும் அவங்களோட ஐடி போடுறேன், லிங்க் போடுறேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கான்டாக்ட் நம்பரும் போடுறேன், மறக்காமல் ஆர்டர் பண்ணி நீங்களும் வந்து லாவன் கிரியேஷன்லேருந்து வாங்கிக்கின்னு சூப்பரான பேண்டுங்க நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கும் போடலாம். சரி லலிதா, அந்த மூட்டையை பிரிங்க.
என்னப்பா இதோ பிரிக்கிறேன்.
என்னடி எத்த உடனே திருவோடு மாதிரி ஒன்று வந்திருக்கு.
திருவோடு மாதிரி இருக்கா? அதுல என்ன என்ன இருக்கு?
வா, ஜக்கு தண்ணி குடிக்கிறது.
ஜக்கு நானா, தண்ணி குடிக்கிறதுக்கு. ஏன்னா சில்லுன்னு ஊத்தி வச்சு குடிக்கலாம்ல, இதுக்கு ஜக்கு. இப்ப டீ கப்பு கூட வாங்கியிருக்கோம். சூடா இருக்காது, ஆனா உங்களுக்கு நல்லா இருக்கும் நானா. இது சூடு தெரியாது, சூப்பரா இருக்கும்.
ஆமாம், குடிக்கிறது சூடு தெரியாது,
நீங்க ரொம்ப நேரம் அவங்கள குடிக்கிறதுக்கு, அதனால ஹீட்டு சூடா இருக்கும்ல, இதுக்கு நல்லா இருக்கும்.
அதனால எனக்கு வாங்கினது.
கப்பு புச்சுன்னு குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே. ஓ, எங்கே போனாலும் மாமா யோசிக்காம விட மாட்டேன் போல.
இது வந்து நார்மலான கப்பு. ராஜா இருந்தா பூஜா இருக்கணும்ல, அதனால எல்லாம் ஃபர்ஸ்ட் கப் ஐட்டமே வருது பாருங்க. இது வந்து வாட்டர் பாட்டில்
வாட்டர் பாட்டில் எல்லாமே பானையிலைங்க. சூப்பராக இருக்குது. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குங்க.
நல்லா இருக்கு. நம்ம ஃப்ரிட்ஜில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு குடிக்கிறதோட இதில் ஊற்றி வச்சுட்டு குடிச்சா இன்னும் நல்லா சில்லுன்னு இருக்கும்.
ஆமாம்.
இது மட்டும் இல்லை நானா, இன்னும் நிறைய பொருளும் வாங்கியிருக்கேன்.
ம், நாடி மூடி எடுக்கிற ஃபஸ்ட்டு. ஐயோ,
இருப்பா, மேலேயே இருக்குல்ல.
நம்ம சொன்ன ஆமா, இதுக்கு வந்து இது மூடி.
என்னது இது? சாம்பார் வைக்கிறதுக்கா? ஓ ஓகே ஓகே சூப்பர். இது பருப்பு சாதம், ரசம்.
இது வந்து எதுனா ரசம் அந்த மாதிரி வச்சுக்கலாம், சாதம் கூட வடிச்சுக்கலாம் இதுல.
ஓ, ரசம் வைக்கிறதுக்கு, சாதம் வடிக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும்.
சாதம்
ஏய் அழகா இருக்குடி.
அழகா இருக்குல்ல?
அங்கே பார்க்கும்போது அவ்வளோவா தெரியல, இங்கே பார்க்கும்போது அழகா இருக்கு உண்மையிலே.
ஆமா, நம்ம வாங்குறப்போ அவ்வளோ தெரியல. இது வந்து என்ன கடாய்ப்பா, மண்ணுல மண் சட்டி கடாய்.
கடாய். நீ எல்லாமே ஒரே குண்டால செய்கிறல்ல, ஆனால் இது கடாய் இருந்தால் அப்பப்போ டிஃப்ரெண்ட்.
அதனால டிஃப்ரெண்டா கடாய் இருக்கட்டும்னு கடாய் வாங்க.
லலிதா, இதில் வந்து நாட்டுக்கோழி செஞ்சு நினச்சிக்கோ, சூப்பராக இருக்கும்.
ஆனா அது இதோட பெருசா வாங்கணும். இது அரை கிலோ
அது அரை கிலோ போதும் நம்மளுக்கு, போதும், கரெக்டாக இருக்கும்.
பத்தமா? அரை கிலோ பத்தாது, எனக்கே அரை கிலோ வந்துடும் நாட்டுக்கோழினால.
பரவாயில்லடி, கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு சாப்பிடு.
அப்புறம் வந்து எனக்கு ஒரு டவுட்டுங்க, இந்த பாத்திரம்லாம் நான் வாங்கியிருக்கேன் இதுல சமையல் பண்ணணுன்ட்டு. இதுல ஃபர்ஸ்ட் வந்து ஏன்னா மண் பாத்திரம்னாலே வந்து அதை ஊற வைக்கணும், பழைய கஞ்சி தண்ணி போட்டு ஊற வைக்கணும், சாதம் வடிச்ச தண்ணி போட்டு ஊற வைக்கணும்னாங்க. இது வந்து கொஞ்சம் மொழ மொழன்னு டிஃப்ரெண்டா இருக்கு இந்த பாத்திரம். இது எப்படி யூஸ் பண்றதுன்னு மறக்காம எனக்கு சொல்லிடுங்க.
ஆமாம், மறக்காமல் சொல்லிடுங்க. ஏன்னா உங்கள் வார்த்தையை வந்து நாங்கள் கண்டிப்பாக மதிக்கிறோம்.
கண்டிப்பா கேட்கறேன். ஆனா இதுக்கு தட்டு தான் நானா இது?
அப்படியா? கடாய்க்கு தட்டா?
ஆமா, கடாய்க்கு தட்டு.
ஆ பரவாயில்லப்பா.
ஆனா செட் ஆகல. அப்புறம் இன்னொரு கடாய் கூட எடுத்திருக்கேன்.
சரிதா.
ஆனா அந்த கடாய் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புடி சூப்பரா இருக்கு. மண் பாத்திரம் தான் நானா, ஆனா இதுல புடி பாருங்க.
ஆமாங்க. ஏன்னா லலிதா அங்கே கேட்கும்போது இல்லைங்க கருப்பாக இருக்குது, இது எப்படி மண் பாத்திரமா எப்படின்னு கேட்டோம் நாங்கள். இல்லை இது உண்மையிலே
அது இன்னொரு டவுட் என்னன்னா இது சமைச்சுதான் வேற.
ஏண்டி
இதுக்கும் செட் இல்லப்பா, இதுக்கு செட் ஆகலப்பா.
செட் ஆகலை. இன்னும் இருக்குல்ல, இதோட பெருசு ஒன்று இருக்கும் பாரு மூடி.
இல்ல அவ்வளவுதான், இதுதான் மூடி. இது நம்ம நார்மல் வீட்டுல தட்டே மூடிக்கலான்ட்டு இது வாங்குது. ஆனா இந்த புடி நல்லா இருக்கு நம்மளுக்கு. இங்க பாருங்க, புடி நல்லா இருக்கு.
இதுவும் மண் பாத்திரம் தாங்க.
இதுவும் மண் பாத்திரம் தான். மண் பாத்திரம்
அவ்வளோதானா லலிதா?
அவ்வளவுதான்ப்பா.
அவ்வளோதாங்க லாஸ்ட்டு.
லாஸ்டா இது ஒரு குண்டா. இது வந்து சாதம் எதுனா வச்சுக்கலாம், இல்லைன்னா பொங்கல் எதுனா செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இது வாங்குது. முக்கியமா வந்து ஸ்ரீவாணி சமையலுக்கு பத்தவே மாட்டேங்குது சமைக்கிறதுக்கு. ரொம்ப குட்டியா இருக்கா, அதனால ஸ்ரீவாணிக்கு சமையலுக்கு பத்த மாட்டேங்குது. நாங்க மோஸ்ட்லி இதே வாங்குறோம்.
ஏ சூப்பராக இருக்குப்பா மூடி லலிதா, நல்லா இருக்கு.
ஆனா வீட்டுக்கு நல்லா இருக்குல்ல மூடி எல்லாமே.
ஆ
ஓகேவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிராண்டு கிளிப்புங்கெல்லாம் நாங்க எங்க வாங்கியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா லாவன் கிரியேஷன்ற இன்ஸ்டாகிராம் ஐடில இருந்தாங்க வாங்கியிருக்கோம். டக்குன்னு நீங்களும் ஆர்டர் பண்ணிக்க. நான் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் போடுறேன், கால் பண்ணி கேட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம உழவர் ஸ்டோர்ல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க ஃபுல் ஆர்கானிக்குங்க.
நெய் சுத்தமான சுத்தமான பசுமானே.
சுத்தமான பசுமாட்டு நெய்ங்க.
இது மட்டும் இல்ல, இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கல்யாணத்துக்கு எல்லா ஃபங்க்ஷனுங்களுக்கும் 100 கிலோ இல்ல 1000 கிலோ நெய்னா கூட ஆர்டர் கொடுத்தா டக்குன்னு அவங்க கொடுத்துருவாங்க.
ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு மாடு இருக்குங்க.
நம்மளுக்கு 100 பசுமாடு இருக்கு அவங்க கிட்ட. அதனால வந்து நம்மளுக்கு 1000 லிட்டர் நெய் வேணும்னா கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்க ஃபோன் பண்ணி கால் பண்ணி கேட்டா அவங்க தான் டிஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் நம்பர் போடுறோம். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மூலிகை தாங்க.
முடக்கத்தான் கீரை பொடி.
வந்து மூலிகை தான், முருகத்தான் கீரை பவுடர் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சாதத்துக்கு தான் சாப்பிட்ருக்கேன். சூப்பராகவும் இருக்கு. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து புதுசாக நம்ம வாங்கியிருக்க பொருளை பாருங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டு ஒரு லைக் தட்டி விட்ருங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணுறதுக்காக சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய ஃபஸ்ட்டு லைக் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஃபர்ஸ்ட் லைக்ல இருந்து லாஸ்ட் லைக் போடுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஸ்ரீவாணி பாப்பா வந்து அவங்க ஆயா தாத்தா கூட விளையாட போயிட்டாங்க. Okay, bye.
பாய்.